ஒரு சம அளவுல அப்படி அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த மாதிரி பிராணிகளை வந்து நீங்க வந்து சாப்பிடலாம். எந்த பிராணிகளுக்கு பல் வரிசையில இந்த ரெண்டு பல்லு மட்டும், கோரை பல்லுமாங்கல்ல, கோரை பல்லுமாங்க இல்லையா, விஷ பல்லுமாங்கல்ல, அந்த ரெண்டு பல்லு மட்டும் பல் வரிசையோட பெருசா இருக்கும். பல் வரிசை சமமா இல்லாம பூனைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு மட்டும் பெருசா இருக்கும், புலிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு மட்டும் பெருசா இருக்கும். பல்லு வரிசையா அப்படி ரவுண்டா இருக்காது. அந்த மாதிரி இல்லாம ரெண்டு பல்லு கோர பல்லு நீட்டிக்கிட்டு இருக்குமையானால் அப்படிப்பட்ட பிராணிகளை நீங்க சாப்பிடக்கூடாது. அப்படி இல்லாத எல்லா பிராணிகளையும் சாப்பிடலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹுல் புகாரியில 5530வது Hadhees ஆ இடம்பெற்றிருக்கிறது. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அக்லி குல்லி தீனாபி மின சிபாயி. விலங்குகளில வந்து எந்த விலங்குகளுக்கு வந்து கோரை பல் இருக்குதோ, விஷப்பல் இருக்கிறதோ அந்த விலங்குகளை சாப்பிடுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்தார்கள். அப்ப நம்ம ஒரு பிராணியை சாப்பிடலாமாங்கன்னா அதுக்கு பேரே தெரியல. புதுசா ஒரு பிராணி வருது, பேரே தெரியல. எந்த அச்சத்துல பத்துவா கேட்பீங்க? இந்த பேரை சொல்லி இதை ஹலாலான்னு கேட்க முடியுமா? அவருக்கும் தெரியாது. அப்படிலாம் இல்லையே. அப்ப அதை பாக்குறீங்க, புது பிராணியா இருக்குது, உடனே பல்ல பிடிச்சு பார்க்க வேண்டியதுதான். பல்லு கோர பல்லா இருக்குதா அல்லது வந்து கோரை இல்லாத பல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். கோரை பல்லா இருந்துச்சு, ஆடு மாதிரி இருக்குது, மாட்டுக்கு மாதிரி பல்லு இருக்குதுன்னு சொன்னா சாப்பிடலாம். பூனைக்கு மாதிரி புலிக்கு மாதிரி இருக்குன்னு சொன்னா சாப்பிடக்கூடாது. இதுதான் ரொம்ப சிம்பிளான பத்துவா. இதுக்கு யாரும் பத்துவா கொடுக்க தேவையே கிடையாது. அவ்வளவு லேசா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுல விதிவிலக்கு உண்டு. இந்த சட்டத்துல விதிவிலக்கு உண்டு. கழுதை இருக்கு பாருங்க, கழுதைக்கு பல்லு எப்படி இருக்கும்? கோரப்பல்லு கிடையாது. கழுதைக்கு பாத்தீங்கன்னா கோரப்பல்லு கிடையாது, ஆட்டு பல்லு மாதிரியே தான் இருக்கும். அது அழகா வரிசையா இருக்குமே தவிர ரெண்டு பல்லு இப்படி நீட்டிட்டு இருக்காது. அப்ப கழுதையும் சாப்பிடலாம்னு இதுல இருந்து வரும். இந்த ரூல்ஸ் படி பாத்தீங்கன்னு சொன்னா கழுதையும் கூட என்ன செய்யலாம், சாப்பிடலாம். ஏன்னா கழுதைக்கு கோரப்பல்லு இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். கழுதையை குறிப்பிட்டு ஹராமாக்கிட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல அடங்காதுங்கிற காரணத்தினால கழுதையை சாப்பிடக்கூடாது. கழுதை எப்ப சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க? ஆரம்பத்தில் அதுவும் தடுக்கப்படலை, விளங்கிருங்க. ஹைபர் போர்ல தான் அது ஹராமாக்குறாங்க. அது வரைக்கும் கழுதை குதிரை எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் இருந்தாங்க. உணவுங்கிற வகையில எது கிடைச்சாலும் சாப்பிட்டு பல்ல பார்த்துட்டு கழுதையெல்லாம் சாப்பிட்டு தான் இருந்தாங்க. ஹைபர் போர் நேரத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழுதையை சாப்பிடக்கூடாது என்று தடை செய்யறாங்க. கழுதையை கூட டோட்டலா தடை செய்ய, கழுதையை கூட வகைப்படுத்துறாங்க. அதாவது நாட்டு கழுதை, காட்டு கழுதை. நாட்டு கழுதைன்னா இது இந்த நிக்கிறதுல சுமதுல இது நம்ம வளர்க்கிற கழுதை. காட்டு கழுதைங்கிறது வந்து ரொம்ப வீரியமானது, குதிரை மாதிரி வலு உள்ளது, ஏறி உட்கார்ந்து சவாரி பண்ணி போகலாம். இதுல வந்து நம்ம ஏறி உட்கார்ந்து சவாரி உட்கார்ந்துருக்குது. இது மாதிரி நம்ம ஏறி உட்கார்ந்து இங்க உள்ள கழுதை இருக்கு பாருங்க, அது கழுத புலி வேற. வணங்குதா? அப்ப காட்டுக்களை ஹிமாருல் வஹஷியா, காட்டு கழுதை இருக்கு பாருங்க. அந்த காட்டு கழுதை வந்து மனுஷனுடைய கட்டுக்குள்ள அடங்காது. அது வந்து காட்டுல வந்து எப்படி வனவிலங்குகள் மாதிரி தன்னிச்சையா இருக்குதோ, மானு மாதிரி, அதை தன்னிச்சையா வாழக்கூடிய ஒரு பிராணி. அந்த பிராணி அந்த கழுதையாக இருக்குமே ஆனால் இந்த கழுதையோட கொஞ்சம் பெருசா இருக்கும், ஏறக்குறைய குதிரை மாதிரி இருக்குன்னு வைங்களேன், ஏறக்குறைய குதிரை மாதிரி இருக்கும். பேர் தான் காட்டு கழுதை. அப்ப குதிரை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பிராணிக்கு ரசூலுல்லாஹ் தடுக்கவே இல்லை. அது சாப்பிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் சாப்பிட்டு இருக்காங்க, சாப்பிட அனுமதிச்சிருக்கிறாங்க. நம்ம நாட்டு கழுதை இருக்கு பாருங்க, வளர்க்கிற கழுதை, இந்த கழுதையை சாப்பிடக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்க. கழுதையை பிடிச்சி பல்ல பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது, அது வந்து விஷப்பல்லு இல்லையே கோரப்பல்லு இல்லையேன்னு சொல்லிடக்கூடாது. அதே மாதிரி நீங்க பன்றி எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு உங்களுக்கு வந்து விஷப்பல்லு இருக்காது. பன்றியை பாத்தீங்கன்னா பன்றி அல்லாவே குறிப்பிட்ட ஹராமாக்கிவிட்டான். அதுல வராததுல ரெண்டு மூணு சொல்றேன். இந்த பல்லு அளவுகோல் என்பது எதை குறிப்பிட்டு ஹராமாக்கப்பட்டிருக்குதோ அதை தவிர உள்ள பிராணிக்கு தான். பன்றிய சொல்லியாச்சு, Quran ல சொல்லியாச்சு, ஹராம்னு சொல்லியாச்சு, Hadhees ல வந்து நாட்டு கழுத ஹராம்னு சொல்லியாச்சு. இதை தவிர அப்படி சொல்லப்படாமல் உள்ள பிராணிகளை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதுல என்ன செய்யலாம், அந்த பல்ல வரிசையை பார்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது வந்து குறிப்பிட்டு சொல்லலைன்னு சொன்னா இது அளவுகோல். இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, குதிரை சாப்பிடலாமா நம்ம ஆள்கிட்ட கேளுங்களேன், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. குதிரையை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டா குதிரையை எப்படி சாப்பிடுறது அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா பழக்கத்துல இல்ல, விரும்பினா சாப்பிடலாம், மார்க்கத்துல எந்த தடையும் கிடையாது. கழுதைதான் ஹராமா இருக்கிறத விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அஸ்மா பின்த் அபூபக்கர் சொல்றாங்க, நஹர்னா அலா அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்சன், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நாங்கள் ஒரு குதிரையை அறுத்து ஃபஅகல்நாஹு, அதை நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலேயே. இது 5510 புகாரியில 5510வது Hadhees எடுத்து பாத்தீங்கன்னா குதிரையை அறுத்து நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் அஸ்மா அறிவிக்கிறாங்க, புகாரில இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு Hadhees ஒண்ணு இருக்குது, குதிரை கோவேறு கழுதை இதையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க என்று சொல்லி ஒரு Hadhees வந்து நசையில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த Hadhees ல சாலிஹ் பின் யஹ்யான்னு ஒருத்தர் வர்றார். அவர் வந்து சரியான அறிவிப்பாளர் இல்ல, பலவீனமான அறிவிப்பாளர். புகாரியில வரக்கூடியது ஆதாரப்பூர்வமான Hadhees. ஆதாரப்பூர்வமான Hadhees ல வந்து சாப்பிட்டு இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் காலத்திலே நாங்க சாப்பிட்டு இருக்கிறோம்னு சொல்றதுனால குதிரையெல்லாம் ஹராம்னு சொல்லக்கூடாது, கோவேறு கழுதையெல்லாம் ஹராம் கிடையாது, காட்டு கழுதையெல்லாம் ஹராம் கிடையாது. ஹராம் எதுன்னு கேட்டா நாட்டுல உள்ள கழுதை தான் ஹராம். அப்ப இத ஒரு இன்னொன்னு பாருங்களேன், அந்த காட்டு கழுதைக்கு ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதுக்கு போறாங்க, ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போற நேரத்துல ஒருத்தர் என்ன, காட்டு கழுதைங்கிறது வேட்டையாடிக்கிட்டு வரணும், யாருக்கும் சொந்தமா இருக்காது. வீட்டு கழுதை ஒருத்தருக்கு சொந்தமா இருக்கும், காட்டு கழுதைங்கிறது யாருக்கும் உடமையா இருக்காது, வேட்டையாடி எடுத்துக்கலாம், காட்டுல உள்ளதானே. ஒருத்தர் வேட்டையாடி கொண்டு வழியில ரசூலுல்லாஹ்வுக்கு இந்த காட்டு கழுதையை கொடுக்கிறார். வேட்டையாடி கொண்டாந்து இந்தாங்க இதை வச்சுக்கிறீங்க அப்படின்னு அன்பளிப்பா கொடுக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்கிறாங்க, வேணாப்பா அப்படின்னு. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, ரசூலுல்லாஹ் வந்து ஹராமுங்கிறதுனால வந்து மறுக்கிறாங்களோ, நம்ம அந்த காட்டு கழுதை பிடிச்சு கொண்டாந்து கொடுக்கிறோம் வேட்டையாடி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்கிறாங்களே, இதை சாப்பிடக்கூடாது ஹராமுன்னு நினைச்சுக்கிட்டு மறுக்கிறாங்களோ அப்படின்னு இவர் நினைக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹராம்ங்கிறதுக்காக நாங்க மறுக்கல, இப்ப நாங்க இஹ்ராம் கட்டி இருக்கிறோம் ஹஜ்ஜுக்காக வேண்டி. இஹ்ராம் கட்டி இருக்கும்போது வேட்டையாடக்கூடாது, நாமளும் வேட்டையாடக்கூடாது, நமக்காக வேட்டையாடப்பட்டாலும் சாப்பிடவும் கூடாது. அப்ப இஹ்ராம் கட்டி இருக்கும் பொழுது ஹஜ்ஜுக்கு போற காரணத்தினால நீ வேட்டையாடிக்கிட்டு வந்த பாரு, ஹஜ்ஜுக்கு போறவங்க வேட்டை பிராணி சாப்பிட, வேட்டை இல்லாத பிராணி சாப்பிடலாம், கோழி ஆடு வளர்க்கிற பிராணிகள் எல்லாம் சாப்பிடலாம். காட்டுல சுதந்திரமா இருக்கக்கூடியதை புடிச்சிட்டு வர்றோம் பாருங்க, அது செய்யக்கூடாது ஹஜ்ஜுக்கு போறவங்க இஹ்ராம் கட்டின பிறகு. அப்ப இஹ்ராமா நாங்க இருக்கிற காரணத்தினாலதான் மறுக்கிறோமே தவிர ஹராம்ங்கிறதுக்காக நாங்க மறுக்கல அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது கடைசியில ஹஜ்ஜுக்கு போகும்போது பாருங்களேன், ஹஜ்ஜுக்கு போகும்போதுனா கடைசி காலத்துல வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காட்டு கழுதைய அவங்க வந்து ஹலாலத்தை ஆக்கி வச்சிருந்திருக்கிறாங்க. இது வந்து இதுவும் புகாரியில 1825வது Hadhees நீங்க பார்க்கலாம். புகாரியில காட்டு கழுதையை சாப்பிடலாம் என்பதற்கு ஆதாரமாக 1825வது Hadhees ல பார்க்கலாம். அப்ப இதெல்லாம் நம்ம வந்து எல்லாம் சாப்பிடலாம். பிராணிகள்ல பன்றி கழுதையை தவிர வேற என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் செய்யலாம், சாப்பிடலாம் தரைவாழ் பிராணிகள்ல. அதே மாதிரி ஆனா ஒரு அளவுகோல் வந்து விஷம் திண்டா செத்து போயிருவோம்னா சாப்பிடக்கூடாது, அது எதுவா இருந்தாலும் சரி. பறவை இனங்களை எடுத்துக்கொள்ளுங்களேன். பறவை இனங்களை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அளவுகோல் தர்றாங்கன்னா, அந்த கூரிய நகம், நகம் இருக்கிற கூரிய மிகுலபு, அந்த கூரிய நகம் உள்ளது பாருங்க, வளைஞ்ச நகம் உடையது, அந்த மாதிரி உள்ள பறவைகளா இருந்தால் அதை சாப்பிடக்கூடாது. அந்த நகத்தினால வளைஞ்ச நகத்தை வைத்துக் கொண்டு அப்படி புடிச்சு கீறி எடுத்துரும், இப்படி இருக்கும் இந்த நகம். இந்த மாதிரி இப்படி இல்லாம கோழிகள்லாம் இப்படி இருக்கும், இந்த அந்த கழுகுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன இருக்கு, இப்படி இருக்கும் நகம், அப்படி தூக்கிட்டு போயிடும் கோழி குஞ்சு, தூக்கிட்டு போற அளவுக்கு வளைஞ்சு அவ்வளவு வளைவு அதுல இருக்கும். அந்த மாதிரி வளைஞ்சு இருக்கு பாருங்க மிகுலப்பு, அந்த மாதிரி உள்ள பறவைகளா இருந்தால் நீங்க சாப்பிடக்கூடாது. மிகுலப்பு இல்லைன்னா அந்த வளைந்த நகம் இல்லாம இருக்குமே ஆனால் அந்த மாதிரி பறவைகளை என்ன செய்யலாம், சாப்பிடலாம். புதுசா ஒரு பறவை வந்து நிக்குது, இது திங்கிறதா இல்லையான்னு பாக்குறதா என்ன செய்யணும், நகத்தை பார்க்க வேண்டியதுதான். நகம் வளைஞ்சு இருந்துச்சுன்னு சொன்னா அதை சாப்பிடக்கூடாது. நகம் வளையாம இருந்துச்சுன்னு சொன்னா சாப்பிடலாம். வளைவுனா இப்படி இருக்கணும், தூண்டி மாதிரி. அப்படியான பறவைகள்னா கழுகு, பருந்து, இதெல்லாம் நீ பார்த்தா அப்படி இருக்கும். இதுகெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நமக்கு ஹலால் இல்லை. இதை தவிர உள்ள எல்லா பறவை இனங்களையும் புதுசு புதுசா என்னென்னமோ வருது.
அதுக்குள்ளதான் அது அந்த வளைவா இருக்கிறது எதுக்குன்னு கேட்டா, அந்த மாதிரி பறவைகள் என்ன செய்யுன்னு கேட்டா, அந்த கோழி கொஞ்சம் பிடிச்சி காலில் வச்சுக்கிட்டு கிழிச்சு திங்கும். அந்த நகம் அப்படி இருந்தாலும் அதனுடைய வேலை அப்படித்தான் இருக்கும். அதை வந்து ஒரு விளக்கமா தான் சொல்லுவாங்க. வர்றது வந்து நகம்னு தான் வருது. ஆமா, அதுதான் அளவுகோல். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பறவைக்கு இந்த அளவுகோலை சொல்லிவிட்டாங்க. இது போக நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை தேடி பார்த்தோம்னு சொன்னா, அவங்க என்னென்ன இதெல்லாம் இந்த சட்டத்துல தெரிஞ்சு போச்சு எல்லாமே. இருந்தாலும் குறிப்பா என்னென்னலாம் சாப்பிட்டுருக்காங்கன்னு பாருங்க. நம்ம எத்தனை விஷயம் தப்பா வழங்கியிருக்கோங்கிறதுக்காக வேண்டி, அதுக்காக வேண்டி சில சம்பவங்கள் என்னென்னலாம் ஹலாலுங்கிற புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. உடும்பு இருக்குல்ல, உடும்பு.